சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சித்திரை திருவிழாவை பத்தி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில சித்திரை திருவிழாவினுடைய எட்டாவது நாளான இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் இருக்கு, இந்த சித்திரை திருவிழா அந்த எட்டாவது நாள் அப்படிங்கிறதுனுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சித்திரை திருவிழா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அந்த உச்சக்கட்டத்தை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய நாள் தான் இந்த எட்டாவது நாள். திருவிழாவிலேயே ஏன் மதுரை, அதாவது இந்த மதுரையினுடைய வரலாற்றிலேயே அந்த மதுரையினுடைய மதுரைக்கு மிக சிறப்பான நாள் அப்படிங்கிறது இந்த திருவிழாவினுடைய எட்டாவது நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எட்டாவது நாள்ல தான் மீனாட்சி இந்த மதுரையினுடைய அரசியாக முடிசூட்டப்படுகிறார். அதாவது மீனாட்சியினுடைய பட்டாபிஷேகம் இந்த சித்திரை திருவிழாவினுடைய எட்டாவது நாள் அன்னைக்கு தான் நடக்குது. அடுத்த இந்த இன்னையில இருந்து அடுத்த நான்கு மாச மாதங்களுக்கு, அதாவது சித்திரையிலிருந்து ஆவணி மாதம் வரை மதுரையினுடைய அரசியாக மீனாட்சி இன்னைக்கு தான் முடிசூட்டப்படுறா அப்படிங்கிறது தான் திருவிழாவினுடைய எட்டாவது நாளான இந்த நாளுடைய சிறப்பு. இந்த மீனாட்சி பட்டாபிஷேகம் அப்படிங்கிற வைபவம் நடத்தப்படுது. இந்த மீனாட்சி தலையில சூட்டப்படுற கிரீடம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆண்டு கால பழமையான வரலாறு கொண்டதுதான் இந்த கிரீடம். வைரம் வைரம் மற்றும் பல கற்கள் பதிக்கப்பட்ட இந்த தங்க கிரீடம் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட கிருஷ்ணதேவராயருடைய அமைச்சரவையில இருந்த அப்பாஜி ராயர் அப்படிங்கிற அமைச்சரால மீனாட்சிக்கு காணிக்கையாக வழங்கப்பட்ட இந்த கிரீடம் தான் இன்னைக்கும் பயன்படுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பட்டாபிஷேகத்தினுடைய ஸ்பெஷல். அந்த கிரீடத்தை தலையில சுமந்துகிட்டு அந்த ஒரு மதுரையினுடைய அரசியாக முடிசூட்டப்பட்ட இந்த மீனாட்சி இந்த செங்கோலையும் வாங்கிக்கிறாங்க. இந்த செங்கோல் வழங்குறது அப்படிங்கிறது இந்த கோவிலினுடைய ஆஹ் அறங்காவலர் குழு தலைவர் அவர்களுக்கு பட பரிவட்டம் கட்டி அவருக்கு மரியாதைகள் செய்யப்பட்டு இந்த மீனாட்சிக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த செங்கோல் அவர் கையில கொடுக்கப்பட்டு அவர் வந்து இந்த மீனாட்சி மதுரை வந்து மீனாட்சி பட்டணமாக மீனாட்சியினுடைய ஆளுகைக்கு கீழே வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துற விதமா கோவிலினுடைய நான்கு பிரகாரங்கள்லையும் அந்த செங்கோலை வலம் வந்து எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் மீனாட்சி கிட்ட அந்த செங்கோல் ஒப்படைக்கப்படுது. இதோ இந்த அடுத்த நான்கு மாதங்களுக்கு மதுரையினுடைய அரசியாக மீனாட்சி தான் இருப்பார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு வைபவமாகத்தான் இந்த பட்டாபிஷேகம் நடத்தப்படுது. இந்த பட்டாபிஷேக வைபவம் கோயிலுக்கு கோவிலுக்குள்ள நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனாட்சி வந்து நகர்வலம் வர்றது வந்து இன்னைக்கு வெள்ளி சிம்மாசனத்துல மீனாட்சி வந்து மதுரையினுடைய அரசியாக செங்கோலை வாங்கிக்கிட்டு வெளியே நகர்வலம் வர்றது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஸ்பெஷாலிட்டி. மதுரையுடைய அடுத்த நான்கு மாதங்களுக்கு மதுரையினுடைய அரசியாக மதுரை அப்படிங்கிற அந்த பட்டணம் வந்து மீனாட்சியினுடைய ஆளுகை கீழே வந்துருச்சு அப்படிங்கறத உணர்த்துற விதமாக இந்த செங்கோலை வாங்கிக்கிட்டு மதுரை மீனாட்சி வெள்ளி சிம்மாசனத்துல உலா வர்றாங்க. இந்த நாலு மாசம் கழிச்சு மீண்டும் சொக்கர் வந்து மதுரா மதுரையினுடைய அரசராக ஆகிவிடுவார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதாவது என்னதான் இவங்க மீனாட்சியும் சொக்கரும் அரசாண்டாங்க அப்படின்னாலும் அன்னைக்கு அவர்கள் பேரை சொல்லி மன்னர்கள் அரசாண்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அவர்களுடைய ஆட்சி ஆளுகை கீழே அவர்களுடைய பிரதிநிதிகளாக மன்னர்கள் ஆண்டார்கள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. இன்னைக்கு அதே மாதிரி மீனாட்சியுடைய ஆளுகைக்கு கீழே மதுரை இருக்கு இந்த நான்கு மாதங்கள். அதுக்கப்புறம் சொக்கருடைய ஆட்சி தொடருது அப்படின்னு அவங்களுடைய பிரதிநிதிகளாக இன்னைக்கு இருக்கிறவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். என்னதான் இவங்க ஒரு பிரதிநிதிகளாக ஆட்சி பண்ணாலும் உண்மையான ஆட்சியாளர்கள், உண்மையான இந்த மதுரையினுடைய காவலர்கள் அப்படிங்கிறது இந்த மீனாட்சி சொக்கரும் அப்படிங்கிறது தான் மதுரை மக்களுடைய பலகால நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.